விருதுநகரில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வீதி நாடகம் மற்றும் பொம்மலாட்ட நிகழ்ச்சி. மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துக்கு வழிகாட்டுதலுக்கு இணங்க தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் சார்பில் சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் மதுரை மாவட்டம் கிரீன் ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய விருதுநகர் மாவட்ட அளவிலான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வீதி நாடகம் மற்றும் பொம்மலாட்ட நிகழ்ச்சி விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. விழிப்புணர்வு நிகழ்வில் சுற்றுச்சூழல் துறையின் சார்பில் கலைக்குழுவினர் பங்கேற்ற சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு வீதி நாடகம், பொம்மலாட்டம் மூலமாக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஒரு முறை பயன்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் தவிர்த்தல், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாடு, நீடித்த நிலையான வாழ்வியல் முறைகள், காற்று மாசு தவிர்த்தல் போன்ற பல்வேறு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முறைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
சமத்துவ ஜீவனும் மரமே.
ஜாதிகளற்ற சமத்துவ ஜீவனும் மரமே.
தீக்குச்சி காகிதம் கதவு தந்தது மரமே.
தீக்குச்சி காகிதம் கதவு தந்தது மரமே.
பள்ளியில வாத்தியாருக்கு மேஜை தந்தது மரமே.
பள்ளியிலே வாத்தியாருக்கு மேஜை தந்தது மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம்.
பறவைக்கெல்லாம் கூடு, பறவைக்கெல்லாம் கூடு, மரம் பல பேருக்கு வீடு வீடு.
மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம்.
போடு தந்தன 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 தான தந்தானா, தந்தன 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 தான தந்தானா.